இல்லம்மா, என்ன என்ன டவுட்?
எப்படி பாக்குறீங்க?
இங்க இருக்கிறாங்க அப்படின்னா இது நம்ம ஊர்ல இருக்காங்க சார்.
ம்.
ஆனா இது வந்து வேற ஒரு பக்கம் வந்து என்ட்ரி ஆயிருக்குங்க சார்.
சரி, எங்க என்ட்ரி
ஏரி சுருங்கிருக்கு பொட்டன்டேஷன் காமிக்குது சார். அதாவது இவங்களுக்கு வந்து தாமரப்பாடியில இதாயிருக்குங்க சார்.
அப்ப நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்?
ம்.
இந்த அட்ரஸ் உங்களுக்கு இருக்காது.
இங்க இருக்கு.
ஏமா ஏமா ஏமா
ஆமா
ஷிஃப்டட் தாமரப்பாடி ஷிஃப்டட்.
இல்ல ஒரே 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 இப்ப மஸ்தான் இவர் தான்.
ஆமா. ஆமா.
அவர் வந்து இவர் வந்து இல்ல
இல்ல
மஸ்தான் ஒளி வந்து
இல்ல
இவர் அப்பா இவர்.
இவங்களோட அம்மா அக்கா.
சையத் இல்ல இல்ல சையது முஸ்தபா, அது சையது முஸ்தபா.
ம் ம்.
இப்ப சையது முஸ்தபாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருந்திருக்கு இருந்திருக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி நம்பரு, வாகை நாற்பத்தி மூணு வரிசை நம்பர்.
ஓட்டு போட்டிருக்காங்க. ம். ஆமா ஆமாங்க சார்.
இது எழுத வேண்டியது இல்லை.
இது எழுத வேண்டியது இல்லைங்க சார். ஆனா ஆல்ரெடி வந்து இது சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு இங்க வருதுங்க சார்.
தாமரப்பாடியில் இருக்குன்னு காட்டு.
டபுள் என்ட்ரி டபுள் என்ட்ரி
ஆ ஆமா.
அது அம்மா நான் உங்கள்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? மூணு இதுல வந்து நமக்கு நம்ம அட்ரஸ் இருந்து வெளியே இல்லை, குடி இல்லை, நம்ம இந்த இல்லை ஊர்ல அதை ஷிஃப்ட் போட்டுருக்கீங்க.
டபுள் இல்ல இல்ல
இதை ஏன் உள்ள போட்டிருக்கீங்க?
சரி சரி.
அவர் தான் சொல்லிடுறாரு தாமரப்பாடியில், அதை ஷிஃப்ட் போட்டுருக்கீங்க.
இல்ல இல்ல தாமரப்பாடியில அவருக்கு ஓட்டு இருக்குன்னா அங்கேயும் இது மாதிரி அவருக்கு இல்ல இல்ல அங்கேயும் அவர் இல்லம்மா, தாமரப்பாடியில அவருக்கு ஓட்டு இருக்குன்னா
ஆனா கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், அவர் அங்க கொடுத்துடக்கூடாது ஃபார்ம்.
ம்.
தாமரப்பாடியிலும் இதே மாதிரி எனிமிரேஷன் ஃபார்ம் அவர் வாங்கியிருந்தா அவர்கிட்ட அவர் கேட்க வேண்டியது இங்க வாக்காளரா இருக்கீங்களா அங்க இருக்கீங்களா? அங்க இருக்கோம்னு சொல்லிட்டா இங்க நம்ம வாங்க வேண்டியது அவ்வளவுதான், புரியுதுங்களா?
ஒரு ஆப்ஷன், ஒரு ஆப்ஷன் கேட்டுக்கோங்க.
இங்க இருக்கோம்னு சொல்லிட்டாங்கன்னா இங்க ஏத்திட்டு அங்க நம்ம வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடலாம், அவ்வளவுதான்.
சரிங்க.
ஏன்னா ரெண்டு இடத்துலயும் கொடுக்க முடியாது. கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக் வெரிஃபிகேஷன்ல நீங்க அப்லோட் பண்றப்ப கண்டிப்பா ரெண்டு இடத்துல இருந்தா காமிச்சிடும்.
அதிகாரி ஒரே ஆதார்,
காமிச்சிடும். என்ன காரணம்? ஆதார் ஒரே ஆதார். அதனாலதான் ஆதார் எண்ணு நம்ம சேர்க்கிற சொல்லிடுறோம். ஆதார் எண் வர்றப்ப இந்த ஆதார் எண் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே ஒரு நபருக்கு ஒரு ஒன்னு ஒரே எண் தான். அப்ப அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும். அவர்கிட்ட நீங்க கேளுங்க, இங்க வாக்காளரா இருக்கீங்களா தாமரப்பாடியில இருக்கீங்களான்னு கேட்டு ஒரு இடத்துல சேர்த்துட்டு ஒரு இடத்துல கொடுக்க வேண்டியது.
அந்த லிங்க் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அதை சொல்லுங்க.
அதே மாதிரிமா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளரா இருக்காங்க. அந்த விவரங்களை இங்க பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா இங்க பூர்த்தி பண்ண வேண்டியது இல்லை, தேவை இல்லை.
உறவினர் தேவையில்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லைனாக்கா இது
இங்க இல்லைன்னா தான் இங்க இல்லைன்னா தான் இங்க பூர்த்தி பண்ணணும். அதையும் சொல்லிடுறேன்.
அந்த லிங்கை காட்டுங்க, எப்படின்னு சொல்லுங்க. எப்படி பாக்குறீங்க இந்த லிங்க் கொடுத்தோம்ல, ரெண்டாயிரத்தி ஒண்ணு கண்டுபிடிக்கிறோம்ட்டு
அந்த லிங்க் ஆப் ஓபன் பண்ணி காட்டுங்க. இல்ல, புக்லெட் இல்லமா, ஆப் இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு கண்டுபிடிக்க லிங்க் கொடுத்தோம்ல,
ஆ, அந்த ஆப்.
ஏசி.